தொலைபேசியில் தம்பி ராஜேந்திரன் கவலையோடு கேட்கிறார், அங்கே நிலைமை எப்படி என்று கேட்கிறார். மழை பெய்கிறது, பெருங்காற்று வீசுகிறது, நாம் சிறுக சிறுக சேர்த்து கஷ்டப்பட்டு வைத்த விளம்பர போர்டுகள் எல்லாம் சுழற்காற்றிலே அடிபட்டு கீழே விழுந்து நொறுங்கி போய்விட்டன, பேனர்கள் எல்லாம் கிழிந்து விட்டன. மிக கஷ்டப்பட்டு திடலை தயார் செய்தோம் மைதானத்தை. இன்றைக்கு மைதானத்திலே தண்ணீர் கெட்டி கிடக்கிறது. நிகழ்ச்சி எப்படி நடக்குமோ என்று கவலையோடு இருக்கிறேன் என்று. ஆகவே மழை பெய்த நேரத்தில் தொடர்ந்து மழை பெய்யுமானால் இவ்வளவு கஷ்டப்பட்டு நடத்துகிற நிகழ்ச்சி அது தடையாக போய்விடுமே என்று அவர் கவலைப்பட்டார். பெய்ய வேண்டிய நேரத்திலே மழை பெய்தது. மழை பெய்ததற்கு பிறகு வானமும் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு வாழ்த்து சொல்லுகின்ற விதத்திலே மழையை பொழிந்துவிட்டு சற்று ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்றது. ஆகவேதான் இந்த இடத்திலே நிறுத்தப்பட்ட கட்டபொம்மனை நான் நினைத்து பார்க்கிறேன். அவரை கைது செய்வதற்கு கலியாப்பூர் காட்டிலே அவர் மறைந்திருந்த அந்த பாழடைந்த மண்டபத்துக்குள்ளே புதுக்கோட்டை ராஜாவினுடைய வீரர்களும் எட்டயபுரத்து பாளையக்கார சிப்பாய்களும் வெள்ளையர்களின் படையின் துணையோடு அவர்கள் கலியாப்பூர் காட்டில் திருக்களம்பூர் பகுதியில் புதுக்கோட்டை சமஸ்தான எல்லைக்குள் வீரபாண்டிய கட்டபொம்மனையும் அவருடைய வீரத்தம்பி ஊமைத்துரையையும் அதே போல் கெடுவட்டூர் நாயக்கர் உள்ளிட்ட ஏழு பேரையும் சுற்றி வளைத்துக் கொண்ட நேரத்தில் திடீரென்று ஆ எண்ணெய் முழுக்காடி நல்ல நீண்ட நாட்களுக்கு பிறகு நல்ல உணவும் கொடுத்து அவர்கள் சற்று ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த நேரத்தில் திடீரென்று சுற்றி சூழ்ந்து கொண்டு ஆயுதங்களோடு படை வீரர்கள் சூழ்ந்து கொண்ட நேரத்தில் தன்னைத்தானே மாய்த்துக் கொள்வதற்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் முயன்றார் என்று வெள்ளை பரங்கியன் எழுதி வைத்திருக்கிறார். வெள்ளைக்கார படைப்பிரிவினுடைய தளபதி எழுதி வைத்திருக்கிறார், ஆங்கிலத்தில் எழுதி வைத்திருக்கிறார். The Poligara of Panchalankurichi Veerapandiya Kattabomman, he tried to slain himself. தன்னைத்தானே வாளால் மாய்த்துக் கொள்வதற்கு அவன் முயற்சித்தான். தன்னைத்தானே மாய்த்துக் கொள்வதற்கு வெள்ளையர் கையிலே பிடிபடுவதற்கு அவன் விரும்பவில்லை. போர்க்களத்திலே சாக வேண்டும் என்று விரும்பிய வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த போர்க்களச்சாவு கிடைக்காத வேளையில் வெள்ளையர் கையிலே சிக்காமல் தன்னைத்தானே மாய்த்துக் கொள்ள முயன்றதாகவும், அதற்குள்ளாக கைது செய்ய சென்ற படை வீரர்கள் எண்ணிக்கையில் அதிகமாகவும் அவர்கள் ஆயுதபாணிகளாகவும் இருந்த நிலையில் பாய்ந்து சென்று இரண்டு கைகளையும் பற்றி கொண்டு அவருடைய வாளையும் பறிக்கிறார்கள். கட்டபொம்மன் அங்கே கைது செய்யப்படுகிறான். ஊமத்துரை கைது செய்யப்படுகிறார். அங்கே இருந்தவர்கள் கொண்டு வருகிறார்கள். நான் பலமுறை சொல்லி இருக்கிறேன்.
தமிழகத்துக்கு என்னால் இந்த உயிர் இருக்கின்ற வரையில், இந்த தொண்டை குழியில் என் ஜீவன் இருக்கின்ற வரையில் இந்த மண்ணுக்கு, இந்த மண்ணில் வாழும் தமிழக மக்களுக்கு நான் ஊழியம் செய்வேன்.